ஆடிய ஆட்டம் என்ன,
என்ன என்ன என்ன
பண்ணிய சேட்டை என்ன,
என்ன என்ன என்ன.
கொரோனா சமயத்தில் கிடைத்த ரீச் மூலம் பலர் தொடர்ந்து யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலம் தங்களுக்கான நட்பு வட்டத்தை ஏற்படுத்தி கண்டென்ட் கிரியேட் செய்து வீடியோ வெளியிட்டு வந்தனர்.
பேசிய லொல்லு என்ன,
என்ன என்ன என்ன.
நல்ல திருநங்கைகளும் உண்டு, வழிப்பறி கொள்ளையடிக்கும் திருநங்கைகளும் உண்டு. பஸ்ஸில், ரயில்வே ஸ்டேஷனு, டோல்கேட்டு ஆகிய இடங்களில் கைத்தட்டி மிரட்டி பணம் பறிக்கும் அந்த வழிப்பறி திருநங்கைகள் குறித்து சொன்னதாக இருக்கட்டும். அப்படி தவறு செய்யும் திருநங்கைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னை திட்டினாலும் சரி, காவல்துறையில் ஒப்படைத்தாலும் சரி, எதற்கும் அஞ்ச மாட்டாள் இந்த Divya Kallachi and Divya Karthik and TikTok Divya.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எந்த சமுதாயத்தை பத்தி பேசுறோங்கிறத தெம்பு இருந்து பேசுறியா? பேசலையா? இப்ப ரெக்கார்டு அவ்வளவு கோடி பேச்சா பேசுற நீ, உனக்கு என்ன
சரி, மன்னிப்பு கேளு.
சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான். அவனை நம்பி வேறு படையெடுத்து வந்து விட்டோம்.
அதான் மன்னா, அதேதான்.
இவன் மூஞ்சியும் முகரையும். ஐயோ,
இன்று ஊரே என்னை பார்த்து வீசிய சொல்லு என்ன,
இந்த வீடியோக்கள் எல்லாம் ஆரம்பத்தில் ரசிக்கக்கூடியவையாக இது தெரிந்தாலும் நாட்கள் செல்லச் செல்ல ஒருவித அலுப்பையும் அவர்களது வார்த்தைகள் வெறுப்பையும் தர ஆரம்பித்தன. இப்படி மேலே கூறிய வகையில் தன்னை சோசியல் மீடியா முன்பு அடையாளப்படுத்திக் கொண்டவள்தான் திவ்யா கள்ளச்சி. தன்னை கார்த்திக் என்ற இளைஞன் காதலித்து வந்ததாகவும் அவன் தற்போது தன்னை விட்டுச் சென்றதாகவும் கூறி யாராவது கார்த்தியை பார்த்தால் கண்டுபிடித்து தருமாறு கூறி வீடியோ வெளியிட்டிருந்தாள். தமிழ்நாட்டில் இந்த வீடியோவை பார்க்காத ஆளே இல்லை என்னும் அளவிற்கு வீடியோ ட்ரெண்டானது. காரணம் வீடியோ வெளியிட்ட பெண்ணின் தோற்றம், வீடியோவில் குறிப்பிட்ட கார்த்திக் என்ற பெயர். தன் வீடியோவிற்கு நல்ல வரவேற்பு இருந்ததை அறிந்த திவ்யா அடுத்தடுத்து வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமாகினாள். இது அவளுக்கு பேருடன் வருமானத்தையும் தர ஆரம்பித்ததால் இதே வேலையில் மூழ்கினாள். பணத்துக்காக தான் எல்லாம், பின்னாளில் காசு கிடைக்கும் என்றால் எந்த மாதிரி வேண்டுமானாலும் கண்டென்ட் கொடுப்பேன் என பகிரங்கமாகவே பேசியிருப்பாள்.
கார்த்திகை தானே கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் ஏன் ரெண்டு சின்ன பசங்க உங்க கூட இருந்து அசிங்கம் பண்ணிட்டு இருக்காங்க?
அந்த மாதிரிலாம் சொல்லி வீடியோ எடுக்க சொன்னதே சித்ரா மேடம் அவங்க அக்கா தான் எடுத்தது.
ரெண்டு சின்ன பசங்க உங்க கூட தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, அந்த வீடியோவை நான் பார்த்தேன்.
காசு கொடுத்து நடிச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன், நான்லாம் 1 லட்சம் கொடுத்தாலே.
ஐயோ, எனக்கு சொல்லறதுக்கே வாய் கூசுது திவ்யா.
அந்த வீடியோல அந்த பையன் உங்களை அக்கான்னு கூப்பிடுறான், நீங்க தம்பின்னு கூப்பிடுறீங்க. ஒரு அக்கா தம்பி ரிலேஷன் பண்ற விஷயமா இதெல்லாம்? இப்ப அந்த குட்டி பசங்களுக்கும் காசு கொடுத்துருக்காங்களா அப்போ?
ஆமா, எல்லாருக்குமே தான் காசு கொடுத்துருக்காங்க, சும்மாவா?
தற்போது அவள் தொக்காக சிக்கியிருக்கும் விஷயமே வேறு. காசுக்காக பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்களுடன் தொடர்பு கொண்டு சிறார்களை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டு சிக்கியுள்ளாள்.
தவறான வழியில் வந்த செல்வம் தந்திடும் துன்பம் தாங்க முடியாது. கொள்ளையிடும் கையால் வரும் பெருமை உங்கள் வீட்டுவில் வழிவிட்டு போயடி. தாங்கனையை சாப்பிடும் உன் தோல்வியின் கண்ணீர் கட்ட பயன்படுத்தும். அன்பிலும் உறவிலும் இல்லாதவர்கள் அழகு இழந்து அறவைக்கும் வாழ்க்கை. சாணக்கியர் சொன்னார் உண்மைதான், தீய வழியில் செல்வம் நிலையில்லை. நன்மைகள் மறந்து திரைக்கும் போதும் லாட்கள் நிகரும் கனவாகவே போமா. ஏமாற்றி வாழ்வால் வாழ்வு கொடியம், தமக்கே துணப்பாலும் தாறுமாறாகும். பொருள் தன்னை மட்டும் தேலி செய்தல் உலகமே உன்னை தவிர்க்கும் பேயாகும். ஆன்யகையை சப்பிடும் உன் தோல்வியன் கண்ணீர் கட்ட பயன்படுத்தும். அன்னையும் உறவிலும் இல்லாதவர்கள் அழகு இரவு அறவைக்கும் வாழ்க்கை.
தெய்வமும் திரும்பி பார்க்காத நேரம் பணம் மட்டும் கொண்ட வீடு மதிப்பில்லை. நீதி சர்வ சாட்சியாக இருக்கும் சாணக்கியர் சொல்லி கோட்பாடுகள் மை. பூமியில் மானிட ஜென்மம் அடைந்தோம் ஓர் புண்ணியமின்றி விலங்குகள் போல் காமமும் கோபமும் உள்ளம் நிரம்பவே. காலமும் செல்ல மடிநிறம் ஒரு உத்தம மானிடராய் பெரும் புண்ணிய நல்வினையால் உலகில் பிறந்தான். சத்தியான துடையில் பெரிதும் பயின்று தவில் மேன்மையை நாடி மனவினில் வாழும் விருப்பம் பொங்கொழியே. கொஞ்சம் போலிந்து உருவாயினள் கம்பரின் மாட்டும் ஏற்றாப்படி கூரைவின்றி நல்வினை தேடி இறைவன் பணிக்கெங்கிங்கு வாடில் கல்வால் மாடியவனை முறுத்தித்தாள் கவர் மிகு வையகத்தே இரணாவின் இன்பங்கள் பெரும் பேராகாது தில்லை. தயவாய் என்னும் போதினிலே மனமாகி தேர்ந்தோம் என்றே திண்ணமாகிய உறுதி கொண்டு அமைதி பெறுவோமே. திருப்பூந்தொதியே.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். சர்தாம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல். எண்ணி துணிந்தால் இங்கு எண்ணி நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு ஏது கிடைக்காதது. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் தூய தங்கம் தீயில் இருந்தாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது.